ஹலோ வேர்ல்டு, அனைவருக்கும் வணக்கம். கோட் ஃபோர்த் சிங்கிளுடைய மட்ட மட்ட ராஜமட்ட சாங் வந்து இப்போ ஆறு மணிக்கு ரிலீஸ் பண்ணிட்டாங்க. கோட் படத்தோட நாலாவது சிங்கிள், அதாவது நாலாவதுடைய பாட்டை வந்து ஒரு ப்ரொமோ மாதிரி கொடுத்துருக்காங்க. விஜய் வேறு லெவலில் டிஏஜிங்கில் இருக்காங்க. அதனோட அப்டேட் தான் பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சியில் பார்க்கலாம். நம்ம நிகழ்ச்சியை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்க தெரியும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சென்னையில் வெங்கட் பிரபு இயக்கத்தில் தளபதி விஜய் நடித்துள்ள the greatest of the all time, அதாவது கோட் அப்படின்ற படத்தை நாலாவது சிங்கிள் யுவன் ராஜாவின் பிறந்தநாளை ஸ்பெஷலாக வந்து இப்போ வெளியிட்டிருக்காங்க. இளைய இசைஞானி இளையராஜாவின் மகனான யுவன் சங்கர் ராஜாவின் நாற்பத்தி ஐந்தாவது பிறந்தநாள் இன்று கொண்டாடப்படுகிறது. காலையிலிருந்தே பல சிலிபா சினிமா பிரபலங்கள் மற்றும் ரசிகர்கள் யுவன் சங்கர் ராஜாவுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருந்திருக்கிற நிலையில் வெங்கட் பிரபு பிறந்தநாள் வாழ்த்துக்களுடன் கோட் படத்தின் அப்டேட்டையும் கொடுத்திருக்கிறாரு. அர்ச்சனா கல்பாத்தியும் யுவன் சங்கர் ராஜாவுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்த நிலையில் கோட் படத்தின் நான்காவது சிங்கிளான மட்ட மட்ட பாடல் வந்து வந்து ரொம்ப ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கு. அந்த பாடல் வந்து ஆறு மணிக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சரி, வேற என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோட் பட பாடல்கள். புதிய கீதை படத்துக்கு பிறகு பல ஆண்டுகள் கழித்து விஜய்க்கு யுவன் சங்கர் ராஜ் கோட் படத்தில் வந்து இசையமைச்சிருக்கிறார். விசில் போடு, சின்ன சின்ன கண்கள் மற்றும் ஸ்பார்க் உள்ளிட்ட பாடல்கள் வந்து இதுவரை வந்து வெளியாயிருக்கு. அதில் நடிகர் விஜய் இந்த படத்தில் விசில் போடு என சின்ன சின்ன கண்கள் பாடல்களை பாடியிருக்கிறார். யுவன் சங்கர் ராஜா குரலில் ஸ்பார்க் பாடல் வெளியான நிலையில் விவேக் வரிகளில் தற்போது மட்ட பாடல் வந்து வெளியாயிட்டு ட்ரெண்டிங் ஆயிட்டு இருக்கு. மட்ட மட்ட ராஜமட்ட கோட் படத்தின் பாடல் மீது இதுவரை விமர்சனங்கள் பெருமளவில் குவிந்த நிலையில் நான்காவது சிங்கிளான மட்ட பாடலான நெட்டின் சிங்கிளாக பலரால் வந்து ட்ரோல் செய்யப்பட்டு இதிலிருந்து தப்பிக்கிறாரா இல்லை ரசிகர்களை வந்து திருப்திப்படுத்துறாரா அப்படின்னு வந்து ஒரு கேள்வி இருந்திருக்கு. சமீபத்தில் அளித்த பேட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா கல்பாத்தி கண்டிப்பாக அந்த ராஜமட்ட பாடலை கேட்ட பின்னர் அந்த ட்ரோல்கள் எல்லாம் மறந்துடுவாங்கன்னு சொன்னாங்க. சரி, இப்போ நீங்கள் அந்த பாடல்லாம் பார்த்துருப்பீங்க, அந்த லிங்க்கை நான் கீழே கொடுக்குறேன். சரி, கோட் படத்தினுடைய இசை வெளியீட்டு விழா நடைபெறாத நிலையில் கோட் படத்தில் நான்காவது சிங்கிளான மட்ட பாடல் தற்போது ரிலீஸ் ஆச்சு நம்ம பார்த்துட்டோம். இளைய தளபதி நடனமாடும் பக்காவான பாடலாக இந்த பாடல் உருவாயிருக்கு. விஜய்க்கு ஆளப்போறான் தமிழன், வெறித்தனம், சிங்கப்பெண்ணை உள்ளிட்ட தாறுமாறான பாடல் வரிகளை எழுதிய விவேக் அவர்கள் தான் இந்த பாடலையும் வந்து எழுதியிருக்கிறாரு. சரி, இளைய தளபதி தாறுமாறா என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்பார்க் பாடலில் இளைய தளபதி விஜய் பார்த்த ரசிகர்கள் டி ஏஜிங் சரியாக இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து கடுமையாக வந்து ட்ரோல் செஞ்ச நிலையில் இப்போது தாறுமாறா டி ஏஜிங்குடன் இளைய தளபதி வெறித்தனமாக ஆடும் நடன காட்சி வெளியே இப்போ வந்து வெளியாயிருக்கு. ஸோ அதனுடைய லிரிக் வீடியோ வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த படத்திற்கான ஹைப்பை எக்கச்சக்கமாக எகிற விட்டிருக்குன்னு சொல்லலாம். செப்டம்பர் அஞ்சாம் தேதி தேட்டர்கள் எல்லாம் தெறிக்க போகுதுன்னு தளபதி ரசிகர்கள் ராஜமட்டையாகிவிட்டனர் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்ருக்காங்க. இதுதான் இன்றைக்கி நம்ம பார்த்தோடைய அப்டேட். மேலும் சில அப்டேட்டுகள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிட்டுருங்க. வேற ஒரு நிகழ்ச்சியில் வேற ஒரு அப்டேட்டில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.